ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறீங்கன்னா, இன்றைக்கி வந்து நாங்கள் ஊருக்கு கிளம்பிட்டோங்க. எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா, நம்மளுக்கு திருவிழா வருது. நான் ஏற்கனவே லைவில் சொல்லியிருப்பேன், திருவிழா வருது, கும்பாபிஷேகம். அதனால் வந்து எல்லாரையும் வந்து இன்றைக்கி வந்து கூப்பிட்றதுக்காண்டி போகிறோம். பத்திரிக்கை வச்சு வந்துருங்கன்னு சொல்லிட்டு கூப்பிட்றதுக்காண்டி இப்போ வந்து கிளம்பிட்டோம். பாருங்கள், சூப்பராக கிளம்பியாச்சு. அப்புறம் இன்றைக்கி போய் கங்கணம் கட்டிட்டு வந்துடலாம் கோவிலில். கோவில் வந்து அந்த ஊரில் தான் இருக்குது, சொந்தக்காரவங்க ஊரும் அந்த ஊரில் தான் இருக்காங்க. அப்படியே எல்லாருக்கும் சொல்லிவிட்டு அப்படியே கங்கணம் கட்டிட்டு அப்படியே வந்துடலாம். அடுத்த வாரம் வியாழக்கிழமை வந்து ஸ்டார்ட் பண்ணிடுவாங்க கோவில் கும்பிடு. நாலு நாள் கோவில் கும்பிடு. கண்டிப்பாக உங்களுக்கு வீடியோ எடுத்து போடுறேன், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், செம்மையாக இருக்கும் திருவிழா. இப்போ வந்து நாங்கள் ஊருக்கு கிளம்பிட்டோங்க. நானும் பெரிய பாப்பா என் வீட்டுக்காரர் மூணு பேரும் கிளம்பிட்டோம். லைக் பண்ணாதவங்களாம் லைக் பண்ணிக்கோங்க. முடிஞ்ச அளவுக்கு வீடியோ எடுத்து போடுறேன், எங்கெங்கே போகிறோம்னு சொல்லிட்டு வீடியோ எடுத்து போடுறேன். கண்டிப்பாக பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள். லைக் தான் பண்ண மாட்டேங்க, ஆனால் லைக் லைக் மட்டும் பண்ணிடுங்க. வீடியோவை வந்து ஸ்கிப் பண்ணாமல் பார்த்து எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க இப்போ வந்து நம்ம ஊருக்கு போகலாமா? இங்கே பாருங்கள், இப்போ நாங்கள் ஊருக்கு போயிட்டுருக்கோம்.
என்ன போய் அங்கே போயிட்டு
நல்லா காட்டு வழியில் போயிட்டுருக்கோங்க.
போன
என் வீட்டுக்கார பாருங்க, சிரிப்ப.
காட்டு வழி போற பிள்ளை கவலைப்படாதே,
காட்டு வழி போகிற வழியே கவலைப்படாதே.
காட்டு புலி வழி மறிக்கும் கவலைப்படாதே. இந்த பாபு பேரை சொன்னா,
வெயில் ஆவணி மாசம் ஏன் வெயில் இப்படி பட்டைய கலப்புதுன்னு தெரியல.
இந்த பாபு பேரை சொன்னா,
ஏன் பாவா படபடன்னு வருது, முடியல. ஐயோ, வீட்டுக்குள்ள இருக்கிற வரைக்கும் கூட தெரியல, வெளியே வந்தோடனே வெயில் பொழக்குது.
இந்த இந்த பாபு பேரை சொன்னா அந்த புலி கூட ஒதுங்கும்.
ஆமா, புலி ஒதுங்க வந்து பாயும் போதே தெரியும் புலி ஒதுங்குதா பாயுதான்னு. புலி ஒதுங்குதான்.
இந்த பாட்டுல கூட சொல்ல விட மாட்டீங்க. என்னங்கடா
ஐயோ, நல்ல மொட்டை வெயில்ல ஊருக்கு போனா
டெரர் பீஸ்டா, டெரர் பீஸ். அதுக்கே காலைல பத்து மணிக்கு கிளம்ப சொல்றது.
காலையில கிளம்புனா கிளம்ப வேணாமா?
ஆலமரம் இவ்வளவு பெருசா இருக்கு, இங்க இருந்து அவ்வளவு இருக்கு.
கிளம்பு கிளம்புனா நம்ம ஃபேவரட் ஆலமரம் வந்துருச்சுங்க.
ம்
எப்பயுமே இந்த ஆலமரத்தை பார்க்காம நாங்கள் போகவே மாட்டோம், உங்களுக்கே தெரியும். இங்க பாருங்களா, எங்க ஃபேவரட் ஆலமரம்.
இங்க வேற நிறைய இது வள
நில்லுங்க பாவா. அப்பா எவ்வளோ ஜில்லுன்னு குளு குளுன்னு இருக்கு. நில்லுங்க பாவா, நல்லா இருக்கு.
இங்க வேற நிறைய வளர்ந்துருச்சு.
ஏ நில்லு பாவா, ஒரு இடத்துல நல்லா இருக்கு, செம்மையா இருக்குங்க ப்ளீஸ். தண்ணி குடிக்கணும்னா குடிங்க பாவா. இந்தா ஊத்து தண்ணி வருது.
ஊற்று தண்ணியா?
ஊத்து தண்ணி, சப்பு தண்ணி.
இது நல்ல தண்ணியா?
இது ஊற்று தண்ணியா?
ஊத்து தண்ணி.
அது வந்து
எப்பயுமே இந்த ஆலமரத்துல வந்து நின்னாதாங்க செம்மையா இருக்கும்.
ஆ
இந்த வாட்டி நிறைய வளர்ந்துருச்சு.
ம் இங்க நிறைய வீடியோலாம் எடுத்திருப்பேன், நீங்க பார்த்துருப்பீங்க.
எல்லாரும் வாங்க, எல்லாரும் வாங்க, நானாமத்தில் இருங்கன்னு சொல்லு.
ஆ
ஆ அதுக்கு
இப்போ என்னமோ ரொம்ப நிழலா இருக்கு, நல்லா இருக்கு, குளிர்ச்சியா இருக்கு இடம், நல்லா குளு குளுப்பா சூப்பரா இருக்கு.
எடுத்து வந்தேனாப்பா
என் வீட்டுக்காரர் என்ன பண்றாரு பாருங்க. என்ன பண்றீங்க பாவா?
தண்ணி குடிக்கிறோம்.
தண்ணி குடிக்கிறேன், ஆனால் சப்ப தண்ணியா இருக்கு.
அதே கிணத்து தண்ணி, கிணத்து தண்ணி இருக்க போர் தண்ணியா இருக்கும், அதான் சப்ப தண்ணியா இருக்கு.
எனக்கு எனக்கா எனக்கு
முத மாதிரி என்ன கிணத்து தண்ணியா இருக்கு, இப்பெல்லாம் போர் தண்ணி தான். பிளேஸ் பாருங்க, செம்மையா இருக்கு பாருங்க, சுத்தி பார்க்கறதுக்கு சூப்பரா இருக்கு பாருங்க. இங்க வந்து ஒரு அஞ்சு நிமிஷம் நின்றுட்டு போனாதான் இன்னும் எத்தனை மணிக்கு ஊருக்கு போயிட்டு கோவிலுக்கு சொல்ல போறோம்னு தெரியலங்க. இப்பதான் நகண்டு பா ஒரு கால்வாசி தூரம் வந்திருக்கோம். இன்னும் எத்தனை மணிக்கு போய் எத்தனை மணிக்கு வீட்டுக்கு வர போறோம், நைட் ஆயிரும் நினைக்கிறேன்.
நாய் வருது பாபா,
நாய் போல இருக்கு, நாய் போல
நல்லா இருக்குமா?
பார்த்து பார்த்து வரும்போதே முறைச்சிக்கிட்டே வருது. கோயிலுக்கு வந்து வந்துட்டோங்க.
இருக்கு. திருவிழாவா
இங்கே பாருங்க பைரவா கோயில்.
கூட்டம் சரியான
கங்கணம் கட்டுறதுக்கு எங்கள் பா வீட்டுக்காருக்கு. ஏன் பாபா இங்கே வாங்க. பந்தல்லாம் போட்டிருக்காங்க பாருங்க, இப்போ தான் ரெடி பண்ணிட்டு இருக்காங்க. அடுத்த வாரம் நிற்கிறது கூட இடம் இருக்காது. அடுத்த வாரம் கோயில் கும்பிடப்பலாம். இப்போல்லாம் சாமி எடுத்து ஊற போட்டிருக்காங்கன்னு நினைக்கிறேன். சாமியே இல்லை கோவிலுக்குள்ளே. வாங்க அவருக்கு போய் கங்கணம் கட்டிட்டு வந்துடலாம். முத ஹாய் ஏலண்டா சேனலையே சிரிப்பா பாரு, அவருக்கு கங்கணம் கட்ட போகிறாரு. இங்கே பாருங்க கோயில்.
கோயில், எங்கள் கோயில் பூ
ம் இவர் தான் கோயில் பூசாரி, எங்கள் சொந்தக்காரர் தான். என் மேலே பாசமாக இருப்பார் மாமா.
மாமா அப்படி
சொந்தக்காரன் சொன்னாங்க முட்டாள பேசக்கூடாது. எங்க மாமா,
ஆ எங்கள் எங்கள்
அப்படி உரிமையாக சொல்லணும்.
எங்க மாமா.
மாமா எங்கள் மாமா.
ஆ உரிமையாக சொல்லணும்.
ஆ
சரி சரி மாமா, கோச்சிக்கிறாதீங்க. கங்கணம் கட்டி விட போகிறாங்க.
நான் எப்படி என் தங்கச்சி கூட
எல்லாரும் வந்து கங்கணம் கட்டேன்னு ஓத்தாரா?
ஆ
கங்கணம் கட்டேன்னு ஓத்தாரா?
அவரும்
கங்கனை கட்டின ஓகினத்தை தரேன்.
சரி சரி. சாமி ஊரில் இதவா? சாமி ஊர் போட்டிருக்காங்க, சாமி இல்லை,
அது விநாயகர்,
விநாயகர்.
விநாயகர் தான் நாங்கள் ஊர் ஊரில் வைக்கிற மாஸ்டர்.
இப்போதான் ரெடி பண்ணிகிட்டு இருக்காங்க. அடுத்த வாரத்துக்கு பந்தல்லாம் போட்டாச்சு. அடுத்த வாரம் நிற்கிறதுக்கே இடம் இருக்காது. ஏன் பாவா?
ம் வெள்ளிக்கிழமை
நிக்
வர வெள்ளிக்கிழமை எப்படி தான் முடிஞ்சிச்சு.
ஆமாம், வெள்ளிக்கிழமை
உண்டுட்டு இருந்துட்டு அழகு பழகாக எல்லாம் ரெடியாகி விட்டுட்டு
முடிஞ்சிருச்சு.
வெள்ளி வெள்ளிக்கிழமைல நிற்க இடம் இருக்காது.
ரெடியாகிட்டு.
சாமியை கும்பிட்டுக்கோங்க. கங்கணத்தை கட்டியாச்சு.
இந்த சாமியும் விநாயகர் உட்காந்துருக்காரு.
ஆமாம்,
என் பெரியப்பாவே உட்காந்துருக்காரு. ஜங்ஷன் பூரா மார்க்.
ரேடியோலாம் செட் பண்ணிகிட்ருக்காங்க. அடுத்த வாரத்துக்கு இப்போயே செட் பண்ணிகிட்ருக்காங்க.
Camera camera.
கேமராவா?
ம்
நான் கூட ரேடியோவான்னு நினச்சேன்.
ம் ரேடியோலாம் அதெல்லாம் மூணு நாள் முன்னாடி
ரேடியோ இல்லை, எந்த மாற்ற வேண்டியது ஓதனை விட்டு.
கேமரா.
பாபா என்ன பண்ணுறீங்க?
வா கிட்டு, கிட்டு கூட பேசிக்கிட்டு இருக்கேன். வா.
கிட்டுவா? கிட்டுனா யாரு?
இந்த நம்ம கீழே இருக்காரு பாரு, உங்கதான் கிட்டு.
எங்கே இருக்காரு?
இந்தா இப்போ கொட்டும் பாரு அது நம்மளை. இந்தா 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 வாய் திறக்குது பாரு.
எங்க? ஒன்று கை கீழே கிட்ட பக்கத்தில் வைங்க.
வா கிட்டு, கிட்டுங்க வா. இந்த நான் இந்த கங்கணம்லாம் கட்டியிருக்கேன் வா.
ஆ இதான் உங்களுக்கு கொடுமையா தெரில. கங்கணம் கட்டினா வருமாக்கே?
விசில் அடிச்சா திருப்பி விசில் அடிக்குமா?
ஏன் பாபா கங்கண கங்கணத்தை பார்த்துட்டு வருமாக்கே?
ம் ஆமாம், கங்கணம் கட்டா அது வர ஃப்ரீயாக வர விரதத்துக்கு இருக்காது வரும்.
விசில் அடிச்சா வரும். ஆமா, எதுவும்
ஏன் அவர் கை வச்சா அமைதியா இருக்கு?
கிட்டு
பயந்துட்டு ஓடுது பாவம், பாவம் பயப்படுது பாவம் உங்களை பார்த்தா.
வா கிட்டு, ஓடி வந்துரு வா
கிட்ட கொண்டு போங்க, சும்மா கொண்டு போங்க, பயப்படாதீங்க, கொண்டு போங்க.
எப்பா அப்பா பயப்படல, வேணும்னே
கிட்டு வா,
அத்தாடியோ, இவர் பயப்படுறத பார்த்தா.
ஓடியா கிட்டு.
வேணும்.
ஐயோ கொத்துச்சுன்னா கையில ஓட்ட விழுந்துருமே.
ஆ அது சொன்னால் தெரிய மாட்டேது. அந்த அவங்க அப்படித்தான் கொடுத்தாங்க.
ஆ
ம்.
அந்த கருவாச்சி வெள்ளைச்சி இல்லையே, வெள்ளைச்சி கொத்தி எடுத்துருமா, கருவாச்சி கொத்தாதான்.
ம் ம்
ஆனால் ஓடி வந்து கை பிடிச்சோம்னா ஏறி வந்து உட்காந்து சோழில் உட்காந்துக்கிறோம்.
ஆ இது பேர் கிட்டுவான்,
கருவாச்சின்றது கஸ்டமரு.
கருவாச்சிதான்.
இது பேர் கிட்டுவான், பார்த்துக்கோங்க நல்லா.
கிட்டு.
இங்கே வருங்க, அது மூஞ்சி, அது மூஞ்சியை பாருங்க, அழகா இருக்குல்ல?
இது கிட்டு கிட்டு வா கிட்டு.
யாரையும் தொட விட மாட்டுது. அப்படியே வந்து உங்க தோளில் உட்கார சொல்லுங்க.
அது உட்காராதே.
அது கூண்டுலயே வளர்த்ததுனால அவ்வளோ ஃப்ரெண்ட்லியா இல்லை.
என் வீட்டுக்காரோட தங்கச்சி வீட்டில் வந்து வளர்க்குறாங்க, கிளி வளர்க்குறாங்க என் நாத்தனார் வீட்டில்.
ம் அப்போ தெளிவாக சொல்கிறா நீ மொட்டையை மொத்த தங்கச்சின்னு இது இங்கேயும் தங்கச்சி சொல்கிறதா?
அதையும் சொல்லணும். இது நாத்தனார்னா தெரியாதுல்ல, தங்கச்சின்னு சொல்லிட்டு அப்புறம் நாத்தனார்னு சொல்லணும், சரிதானே?
ஆ ஆ சூப்பர்ப்பா. ஆத்திரம். ம் ம்
என்னால் குனியதே முடியலை.
கத்துக்கணுமையா கத்துக்கணுமையா.
போதும் போதும், வாங்க, டிஸ்டர்ப் பண்ணாதீங்க.
அங்க பின்னாடி ரெக்க பக்கம் வை, நான் வந்துடும். அது லைட்டா வரும்.
விடுங்க விடுங்க, பாவத்தை டிஸ்டர்ப்.
அது வெளியே எடுத்து நிக்க வச்சதுக்குன்னே இழைச்சிச்சு பார்த்துக்கோ.
ம்
அப்படியே நம்ம பெரிய ஆள் இழைப்போம்ல,
ஆமாம்.
ஆமாம்,
அது மாதிரி அதுக்கு பயம் அதிகம்.
பயம் பயம் பயம்.
எத்தனை வருஷம் ஆச்சு ஆர்த்தி இதை வாங்கி?
இது நான் வாங்கி வளர்த்தவங்க ரெண்டு வருஷமா வளர்த்துருக்காங்க. நாங்க வாங்கி ரெண்டு மாசம் இந்த வீட்டுக்கு வந்தப்ப வாங்கினேன்.
ஆ சூப்பராக இருக்குது. உக்காந்துருச்சு, ஓடியே போச்சு பயந்துட்டு.
என்ன
முத நல்லா கத்துவான். இப்போ உங்க உங்க அண்ணன் பயமுறுத்தி விட்டாரு, அதுல இருந்து கத்துறது இல்லை அது.
என்ன வேப்பலை சாப்பிடுமா?
கத்துறதுல
வேப்பலை வேப்பலை சாப்பிடுமா?
ஆ வேப்பில இந்த இப்போ ஒன் மந்த்துக்கு ஒன்ஸ் கொடுக்கணும்னே, கொடுத்தோம்னா அது கொஞ்சம் நல்லா இருக்கும்.
ஆ அப்படியா?
வேப்பிலைம்மா சாப்பிடும்.
ஆ இது கிருமி டானிக்கு நம்ம குடிக்கிறோம்ல அது மாதிரி.
ஆ ஆ அது மாதிரியா சாப்பிட்ருமா?
ஆ கரெக்டாக கொட்டி இருக்கு இப்பதான்.
பரவாயில்லையே.
கிட்டு கிட்டு போயிட்டா.
கிட்டு வா, நாங்கள் தான் வேற வேற ஒருத்தவங்க வந்து உங்கள் சொந்தக்காரவங்க.
அது என்னைய பார்த்தாலே பயம். கிட்டு போயிட்டா.
இது உங்களை வளர்க்குறவங்க வளர்த்தவங்ககிட்டலாம் வந்து மேலே ஏறி உக்காந்துக்கிறோன்னு.
அது சின்ன குட்டியிலேருந்து வளர்த்தோம்.
எங்களை பார்த்து தான் பயப்படணும், இவங்களை பார்த்து பயப்படலாமா?
ஆமாப்பா.
இப்போ வந்து நாங்கள் ஊருக்கு போயிட்டு ரிட்டர்ன் போயிட்டு இருக்கோங்க. ஏன் பாவா, நல்லா மழை ஊத்துது.
ஆமா.
இங்க பாருங்க, போடியில நல்ல மழை ஊத்திக்கிட்டு இருக்கு. அதோட தான் நாங்க போயிட்டு இருக்கோம். இதோடய போயிடலாம் ஊருக்கு அப்படின்னு நல்லா எல்லார் வீட்லயும் போய் சாமி கும்பிடுன்னு சொல்லிட்டு எல்லாரையும் கூப்பிட்டுட்டு வந்தாச்சு. போய் பேசுனதெல்லாம் நான் வீடியோவே எடுக்கல, போய் மெய் மறந்து பேசிக்கிட்டு உட்காந்துட்டேன். ஏன் பாவா, சரி அடுத்த வாட்டி நல்லா வீடியோ எடுத்து போட்டுக்கலாம்.
ஆமாப்பா.
சரி வாங்க, இப்ப கிளம்பலாம். எங்க சின்ன பாப்பா வேற வீட்டுல இருக்கு.
ம்
நம்ம போற வரைக்கும் மழை பெய்யாம இருந்தா நல்லதுதான். ஏன் பாவா, மெல்ல போங்க, மெல்ல போங்க.
ஆ ம்
நம்ம போற வரைக்கும் மழை பெய்யாம இருந்தா நல்லதா. இங்க பாருங்க, தெரு ஃபுல்லா எவ்வளவு மழை.
தண்ணியை பாருங்க, இப்ப கொஞ்சம் நின்றுருக்கு. நம்ம அதுக்குள்ள வீட்டுக்கு ஓடிடலாங்க. வாங்க.
வாங்க.
எல்லாருக்குமே போய் மனசார சொல்லியாச்சு.
ம்.
காலையில கிளம்பி வந்தோம், நைட் ஆயிருச்சு. இப்ப வீட்டுக்கு போவே எட்டு ஒன்பது மணி ஆயிரும். சரி வாங்க போலாம். பாருங்க, நாங்க கம்பத்துக்கு வந்துட்டோம். போடியிலேருந்து கம்பத்துக்கு வந்துட்டோம். கோவிலுக்கு வந்திருக்கோம். எங்க மாமனார் தான் பூஜை போட்டுட்டு இருக்காரு, வாங்க பார்க்கலாம். எங்க மாமனார் தான் பூசாரியா இருக்காரு, பூஜை போட்டுட்டு இருக்காரு, வாங்க பார்க்கலாம். இங்க பாருங்க, சாமி சாமி பக்கத்துல பாருங்க எப்படி இருக்குன்னு அழகா இருக்கு பாருங்க. எங்க மாமனார் தான் வந்து பூஜை போட்டுட்டு இருக்காரு. பாருங்க சாமி எவ்வளோ அலங்காரம் அழகா அலங்காரம் பண்ணியிருக்காரு. அழகா இருக்குல்ல அலங்காரம் பண்ணது, செம்மையா இருக்கு. அன்னதானம் வேற கொடுத்துட்டு இருக்காங்க. இந்தா அன்னதானம் பக்கத்துல காமிக்கிறேன், நீங்களும் கும்பிட்டுக்கோங்க. இன்னைக்கு ஆடி வெள்ளி. என்ன பண்றீங்க?
ஆ பொங்கல் சாப்பிடு.
அன்னதானம்.
ம்.
என்னது? வெண்பொங்கல்.
ம்.
இந்தா கேசரி, வெண்பொங்கல், பொங்கல், சக்கரை பொங்கல். என் வீட்டுக்கார் வெளுத்து கட்டிட்டு இருக்காரு, தூர் வாரிக்கிட்டு இருக்காரு.
ஆமாம், தூர்வாரி.
அண்ணா ஒரு ஹாய் சொல்லுங்கண்ணா. இப்போ சொல்லுவீங்களா? ஆ சரி அண்ணா. எங்கள் அண்ணா தான் இது. வாங்க சாப்பிட்லாம் பிரசாதம். நீ சாப்பிட்டியாம்மா? சாப்பிட்டியா? போ கை கழுவு. இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், பாப்பாவுக்கு வந்து வெள்ளி செயின் எடுக்க வந்தோம். ஏற்கனவே சின்ன பாப்பாவுக்கு எடுத்தது நீங்கள் பார்த்துருப்பீங்க, பர்த்டேக்கு வந்து எடுத்தோம். இப்போ வந்து பெரிய பாப்பாவுக்கு வந்து எடுக்க வந்திருக்கோம். பெரிய பாப்பாவுக்கு வேணுமா? இப்போ வந்து டாலர் கிடைக்கல. நீ என்ன டாலர்மா எடுத்திருக்க?
நான் பூட்டு
ஆ, இவங்க பூட்டு, இவங்க சாவி. இங்கே பாருங்க. இல்லை எல்லாரும் இன்சில் தான் எடுப்பாங்க, நீங்கள் பூட்டு சாவி வச்சு என்ன பண்ண போகிறீங்க?
பெரிய வயசுல வச்சு பூட்டிக்கிறேன், செயினை பூட்டிக்கிறேன்.
ஆ ஆமாம், செயின் செட் ஆகலை, அதனால் வந்து டாலர் மட்டும் எடுத்திருக்கோம். நான் அழகாக இருக்குது டாலர், நல்லா இருக்குது. அதுக்காண்டி தான் டாலர் எடுத்திருக்கோம். எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். அதுக்கடுத்து பாப்பாவுக்கு வந்து வெள்ளித்தோடு பார்க்கலான்னு பார்த்துட்ருக்கோம். சின்ன பாப்பாவுக்கு கவரிங் தோடு செட் ஆக மாட்டுது.
அப்ப பெரிய பாப்பாவுக்கு
ம் ம் கொலுசெல்லாம் பாருங்கள், அழகாக இருக்குது டிசைன்ஸ். இதை இங்கே தனியாக வைங்க. இங்கே கொலுசெல்லாம் செம்மையாக இருக்குது.
பெருசா இருக்கு எல்லாம்.
என் வீட்டுக்கார்ட்ட கொலுசு கேட்பேன். பாவா கொலுசு பட்டை பட்டையாக இருக்குது பாவா, எடுத்து தருவீங்களா?
இந்த
எடுப்போம்ப்பா, கொஞ்ச நாள்
ஆ பாவா
பா பா
எடுப்போம்ப்பா.
அழகழகாக இருக்குது.
எல்லாம் இருக்குப்பா, அழகா.
இந்த மாதிரி இந்த மாதிரி கொலுசு, இந்த மாதிரி கொலுசு வேணும்ப்பா.
எந்த மாதிரி?
ம்.
இது போட முடியாதுப்பா.
இதான் வாங்கினது.
இப்போ இங்கே எடுத்து வச்சிருக்கல, இதைத்தான் செலெக்ஷன் எடுக்கணும்.
செலெக்ஷன் பண்ணியிருக்கீங்களா?
இது ஹார்ட் எடுத்துட்டேன்.
அப்புறம் என்ன
ஆ, இது இந்த ஹார்ட்டா?
இந்த ஹார்ட்டா இந்த ஹார்ட்டா? இந்த ஆட்டு. இந்த இதுல இங்க குட்டி ஹார்ட் வேற இருக்கு பாரு.
இந்த இங்கே இந்த இங்கே இங்கே ஒரு ஹார்ட் இருக்குது.
தோடா
இந்த இங்கே ஒன்று தான் சிம்பிளாக இருக்கும், மாங்காய் பிஞ்சு மாதிரி.
இந்த இங்க இங்க இது ஆ இது வேணும், இது வேணும்.
நல்லா இருக்கு. குட்டி உண்டாவே எடுமா, ரொம்ப பெருசு எடுக்காத.
குட்டியா எடு.
உனக்கு பிடிச்சது எடு.
இதுல இது எது வேணா எடுத்துக்கோ உனக்கு.
எனக்கு இது வேணும்.
இந்த இதுல வேற ஒரு ஹார்ட் இருக்கு
ஆ சரி எடு.
ஆஹா, எனக்கு இது வேணும்.
பாரு. எனக்கு எனக்கு
சரி எடுத்துக்கோ. நல்லா இருக்குல்ல?
எனக்கு
இப்போ அவங்களுக்கு வந்து டாலர் எடுத்தாச்சு ஒரு வழியாக. செயின் எடுக்கலையேம்மா,
நாளைக்கு தான் போய் எடுக்கணும்.
செயின் செட் ஆகலை, அதனால வெறும் டாலர் மட்டும் எடுத்துகிட்டு வந்திருக்கோம். செயின் நாளைக்கு தான் எடுக்கணும். இப்போ என்ன சாப்பிட்றோன்னு பார்த்தீங்கன்னா காராப்பொரி வாங்கிட்டு இருக்காரு என் வீட்டுக்காரு. காலையிலேருந்து ஒன்றுமே சாப்பிட்லைங்க.
ஒன்று மட்டும் கொடு.
இந்த காராப்பொரியாவது வாங்கி கொடுங்கன்னு சொல்லிட்டு அந்த நின்று காராப்பொரி வாங்கிட்டு இருக்காரு பாருங்க.
அப்பா அப்பாட்ட கல்ல வாங்கிட்டு வரேன்.
நல்லா சூப்பராக போடுவாங்க காராப்பொரி. காராப்பொரி அப்புறம் வறுத்த கடலை செம்மையாக கேரட்டு பீன்ஸ் கேரட்டு வெங்காயம் மல்லித்தழை இதெல்லாம் போட்டு செம்மையாக போடுவாங்க இங்கே. நல்லாயிருக்கும். கடலப்பருப்புலாம் போட்டு செம்மையாக இருக்கும்.
ஐயோ வேணாம்.
அதனால் வாங்கிட்டு வர சொல்லியிருக்கேன். இங்கே நின்றுருக்காரு பாருங்க, வாங்கிட்டு இருக்காரு காராப்பொரி. ஒரு வழியாக ஊர்லேருந்து வந்தாச்சுங்க. காலையில் எத்தனை மணிக்கு கிளம்புனோம்?
பதினோரு.
பன்னெண்டரைக்கு கிளம்புனோம். மணி பத்தாக போகுது. ஒரு வழியாக வந்துட்டு கடைக்கெல்லாம் போயிட்டு செயின்லாம் எடுத்துட்டு வந்தாச்சு. வாங்க காராப்பொரி சாப்பிடலாம். இங்கே பாருங்க கார, இப்போ பிரிச்சு காமிங்க காராப்பொரி.
புரிஞ்சுக்க, டைட் பண்ணி புளி புளிங்க.
குடுக்கவா?
காராப்பொரி வாங்கிட்டு வந்தவங்க செம்மையாக இருக்கும். பக்கத்தில் காமியே. வாங்க நீங்களும் காராப்பொரி சாப்பிடணும். நல்லா கடலப்பருப்புலாம் போட்டு செம்மையாக இருக்குது. இது வந்து கடலைங்க பத்து ரூபா. சுட சுட கடலை நல்லா சூடாக இருக்குது. இப்போ தான் வறுத்து கொடுப்பாங்க, ஃப்ரெஷ்ஷாக இருக்கும், நல்லாயிருக்கும். என் வீட்டுக்காரர் பாருங்க காராப்பொரியை எடுத்து கட்டுறத. இங்கே இல்லை. வாங்க காராப்பொரி சாப்பிட்லாம். அதுக்கப்புறம் வந்து பாப்பாவுக்கு வந்து என்ன எடுத்துக்கோன்னு சொல்லிட்டு காமிக்கிறேன். வாங்க வாங்க ஃப்ரெண்ட்ஸ் காராப்பொரி சாப்பிட்லாம். நான் இன்ட்ரெஸ்ட்டாக காராப்பொரி சாப்பிட்டுட்டு இருக்கேன். அவர் கடலப்பருப்பு சாப்பிட்டுட்டு இருக்காரு. ம் நல்லா போயிட்டு எல்லாருக்கும் சாமி கும்பிடு. என் வீட்டுக்காருக்கு இட்லி வாங்கிட்டு வந்தாச்சு. நாங்கள் அன்னதானம் சாப்பிட்டோமா, பசிக்கலை. அதனால அவருக்கு வந்து இட்லி வீட்டில் வந்து சமைச்சு கொடுக்க சொல்கிறாரு. எனக்கு டயர்டாக இருக்காதா? எவ்வளோ இதாக சமைச்சு கொடுக்க சொல்கிறாரு தெரியுமா? நானும் மனுஷி தானே. இவர் வாயை பாருங்க, அவர் வாயை அமைதியாக இருக்கிறத
நானும் மனுஷனாங்க, நானும் வண்டி ஓட்டி ட்ராவல் பண்ணி நானும் போய் நானும் தான் ஓட்டிட்டு வந்தேன்.
வந்து தோசை ஊற்றி கொடுன்னு சொல்கிறாரு. எனக்கு டயர்டாக இருக்கு, எனக்கு முடியல.
உட்காந்து வந்தவங்களுக்கு இப்படி வலிக்குதுன்னா ஓட்டுறவங்களுக்கு எப்படி வலிக்காது?
நான் காலையில் வேலை பார்த்துட்டு வந்தேன். வேலை பார்த்துட்டு எவ்வளோ வேலை பார்த்துட்டு உங்கள் கூட வந்தேன். ஒரு நேரம் கடையில் வாங்கி சாப்பிட்லாம்ல. அதனால் இவருக்கு இட்லி சட்னி சாம்பார் வாங்கிட்டு வந்தாச்சு. பாப்பா உங்களுக்கு வந்து என்ன பொருள் எடுத்திருக்கேன்னு சொல்லிட்டு காமிக்கிறேன். ஆனால் பொருளெல்லாம் எடுக்கவே முடியாதுங்க, ரேட்டு தாறுமாறு, பூரா பீஸ் கணக்கு போடுறாங்க. இங்கே பாருங்க, பூராவுமே பீஸ் கணக்கு. பாப்பாவுக்கு வந்து சின்ன பாப்பாவுக்கு தோடும், அப்புறம் வந்து அப்புறம் வந்து டாலர் மட்டும் எடுத்திருக்கோம். நாளைக்கு தான் போய் செயின் எடுக்கணும். செயின் பார்த்தீங்கன்னா பீஸ் கணக்கு போடுறாங்க, ரொம்ப ரேட்டாக இருக்குது செயின். அதனால் நம்ம மொதல் எடுத்த கடையில் தான் எடுக்கணும். இப்போ வந்து பாப்பா போ நம்ம பாப்பாவுக்கு போன வாட்டி எடுத்தோம் செயின். அந்த செயின் வந்து அங்கே வந்து ஆயிரம் ரூபா எச்சா சொல்கிறாங்க. ஆனால் நம்ம பாப்பாவுக்கு வந்து நம்ம அதோட கம்மியாக தான் எடுத்தோம். அதே செயின் தான், மாற்றமே இல்லை. எப்படிங்க நம்ம மனசார எடுக்க முடியும்? அதனால நம்ம சின்ன பாப்பாவுக்கு எடுத்தோம்ல, அந்த கடையில் தான் போய் செயின் எடுக்கணும். நாளைக்கு எடுக்கணும். இன்னைக்கு கடை மூடிட்டாங்க. ஒம்பது மணி பத்து மணி ஆனதுனால கதை கடை மூடிட்டாங்க. டாலர் மட்டும் கிடைக்க மாட்டுது எங்கேயும். அதனால டாலர் மட்டும் எடுத்துகிட்டு வந்தோம்.
அப்போ இருந்து சொல்லிக்கிட்டு இருக்கேன், சேர்த்து வாங்கிட்டு வந்து கொடுத்துருக்கேன்.
இங்கே பாருங்க, இது வந்து யாருக்குமா? உனக்கா? இது வந்து என் பெரிய பொண்ணுக்கு டாலர். எப்படி இருக்குன்னு சொல்லுங்க. சாவி, சே பூட்டு, இவங்களுக்கு பூட்டு, இவங்களுக்கு சாவி. என் சின்ன பொண்ணுக்கு சாவி. எப்படி இருக்குன்னு சொல்லுங்க. அப்புறம் வந்து என் சின்ன பொண்ணுக்கு வந்து வெள்ளித்தோடு. இங்கே பாருங்க, நல்லா தெரியுதாம்மா?
ம்.
இருட்டா இருக்கா?
இல்ல இல்ல.
இங்கே பாருங்க எப்படி இருக்குன்னு சொல்லுங்க. அழகா இருக்குல்ல, ஹார்ட் போட்டது. இதுதாங்க இன்னைக்கு எடுத்தோம். இது ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி நானூற்றி ஐம்பது ரூபாங்க. அடேங்கப்பா ரேட்டா. பொம்பளை பிள்ளைகள் பார்த்தவங்களாம் கொஞ்சம் கஷ்டம்தாங்க. ஒரு ஒரு பொருள் எடுக்கணும்னா நம்ம சிறுக சிறுக சேர்த்து வச்சு தான் எடுக்கணும் போல. இந்த சின்ன பொருள் ஆயிரத்தி நானூற்றம்பது ரூபா. இந்த சின்ன குட்டியோண்டு பொருள், இந்த மூணு நாலு பொருள், சரி மூணு பொருள், ரெண்டு செட்டு தோடு, ஒரு சாவி, ஒரு பூட்டு. போய் இன்னைக்கு வந்து பர்ச்சேஸ் பண்ணிட்டு வந்தாச்சு. சாமியும் கும்பிட்டாச்சு. எல்லாருக்கும் போய் கோவில் கோவிலுக்கு சொல்லிட்டு வந்தாச்சு. அப்புறம் கங்கணமும் கட்டிட்டு வந்தாச்சு. இந்த வாட்டி வந்து வீடியோ எடுக்க முடியல. போனோன்னா நான் வீடியோ எடுக்கிறத மறந்துட்டு மெய் மறந்து பேச ஆரம்பிச்சுட்டேன். இவங்க தங்கச்சி வீடு, இவங்க இவங்க அத்தை வீடு, எங்கள் அத்தவங்க வீடு போனோன்னா பேசிக்கிட்டே உட்காந்துட்டேன், வீடியோ எடுக்கல. அதனால் கண்டிப்பாக நான் அடுத்த வாட்டி வந்து கோயில் கும்பிடுக்கு வீடியோ எடுத்து போடுறேன். ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். என்னால் முடிஞ்ச அளவுக்கு சின்ன சின்ன வீடியோ எடுத்து போடுறேன். எங்கள் கோவில் எப்படி கும்பிட்றாங்கன்னு சொல்லிட்டு அடுத்த வாரம் செம்மையாக இருக்கும், கண்டிப்பாக பாருங்கள். சரிங்க, எனக்கு டயர்டாக இருக்குது. நாங்கள் போய் பொருள் எடுத்துகிட்டு வந்தாச்சு. இப்போ வந்து நாங்கள் தூங்க போகிறோம், சாப்பிட்டுட்டு தூங்க போகிறோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்கள். அடுத்தடுத்து நிறைய வீடியோஸ் போடுறேன். Bye friends.